அனைவருக்கும் வணக்கம். நம்ம இன்னைக்கு ஜிகே ஹவுசிங் ப்ராப்பர்ட்டிஸில் பார்க்க போகிற இந்த இடம் வந்து விற்பனைக்கு வந்திருக்குது. நல்ல ஒரு வளமான தென்னந்தோப்பு. இந்த ப்ராப்பர்ட்டி பற்றி பார்க்குறதுக்கு முன்னாடி ஒரு சின்ன ரெக்வஸ்ட், நம்ம சேனல் இப்போ தான் ஃபஸ்ட்டு தடவை பார்க்குற ஃப்ரெண்ட்ஸ் அந்த சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஆல்ரெடி சப்ஸ்கிரைப் பண்ண ஃப்ரெண்ட்ஸுக்கு மிக்க நன்றி. இப்போ இந்த இடத்த பற்றி பார்க்கலாம் வாங்க. இந்த ப்ராப்பர்ட்டி வந்து கோயம்புத்தூர் மாவட்டம்ல அமைஞ்சிருக்குது. தொண்டாமுத்தூர் ரோடு பக்கத்தில் ஏழு வாய்க்கால்கிட்ட இந்த ப்ராப்பர்ட்டி வந்து அமைஞ்சிருக்குதுன்னு சொல்லியிருக்காங்க. மொத்தமாகவே ஒரு ஏக்கர் தான் இருக்குது. தென்னந்தோப்பு, தண்ணி வசதி எல்லாமே இருக்குது. ஃப்ரீ இபி கனெக்ஷனும் இருக்குது. மொத்தமாக எழுபது தென்னை மரங்கள் பக்கம் இந்த ப்ராப்பர்ட்டி வந்து இருக்குது. இதோட ப்ரைஸ் வந்து பார்த்திங்கன்னா டூ பாயிண்ட் ஃபைவ் க்ரோர் சொல்கிறாங்க, நெகோஷியபிள். யாராவது வாங்கணும்னு விருப்பப்பட்டீங்கன்னா காண்டாக்ட் நம்பர் வந்து வீடியோலேயே கொடுத்துருக்கேன், செக் பண்ணி பாருங்கள். எந்த ஒரு இடமோ நிலமோ வீடோ வாங்குற மாதிரி இருந்தாலும் டாக்குமெண்ட்ஸ் எல்லாம் கிளியராக இருக்கான்னு லீகலாக செக் பண்ணிக்கோங்க. உங்களோட ப்ராப்பர்ட்டிஸும் நம்ம சேனலில் போஸ்ட் பண்ணணுன்னா சேனல் நம்பருக்கு காண்டாக்ட் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங்.